நிதி மோசடி குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டிருந்த யோஷித ராஜபக்சவுக்கு இன்று பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது புதல்வரான யோஷித ராஜபக்ச கடந்த சனிக்கிழமை பெலியத்தையில் கைது செய்யப்பட்டிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் சட்டமா அதிபரிடமிருந்து கிடைத்த உத்தரவின் அடிப்படையில் இந்த கைதை நிகழ்த்தியிருந்தது. பணச்சலவை செய்கின்ற மோசடிக்கு எதிரான சட்டத்தின் கீழே இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். ரத்மலானையில் இவரது ஆட்சி இல்லாவிட்டால் இவரது பாட்டியாரான டெய்சி ஃபாரஸ்ட் என்பவரது பெயரில் உள்ள முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் பெறுமதியான காணி ஒன்றின் கொள்வனவு தொடர்பான மோசடி குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே இவர் விசாரணை செய்வதற்காக கைது செய்யப்பட்டிருந்தார். இன்று கொழும்பு நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட வேளையில் இவருக்கு ஐம்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணைகளின் அடிப்படையில் இந்த பிணை வழங்கப்படுகின்றது. என்றாலும் வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டிருப்பது முக்கியமானது. யோஷித ராஜபக்ச ஏற்கனவே கதிர்காமம் பகுதியில் உள்ள மாளிகை ஒன்றின் உரிமை பற்றியும் அண்மை காலமாக விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார் என்பது கவனிக்கக்கூடியது.